இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
நம் கிராமங்களில் ஊர் மக்கள் பசுக்களை வளர்க்கிறார்கள், எருமைகளை வளர்க்கிறார்கள், ஆடுகளை வளர்க்கிறார்கள். அவற்றை வளர்க்கும் முகமாக அவற்றிற்கு வேண்டிய தீனியை தவறாமல் போடுகிறார்கள். பருத்தி கொட்டை முதலான தீனியையும் தனியாக அரைத்து கொடுக்கிறார்கள். தொழுவத்தில் கட்டியிருக்கும் அவற்றை பொழுது விடிந்தவுடன் புல்வெளியில் மேய்வதற்காக அவிழ்த்து விடுகிறார்கள். வாய்ப்பு நேரும்போது பசுக்களையும் எருமைகளையும் ஆறு, குளம் முதலான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் சென்று குளிப்பாட்டி வீட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள். அவை தங்களை வளர்த்து போற்றும் உரிமையாளர்களுக்கு பால் கொடுக்கிறது. பால் வழியாக அந்த மக்களுக்கு வாழ்வு கொடுக்கிறது. இவற்றைப் போலவே ஊர் மக்கள் தென்னைகளையும் மரங்களையும் இளம் கன்று முதல் வைத்து வளர்க்கிறார்கள். நீர் ஊற்றுகிறார்கள். சுற்றி வளரும் களை பிடுங்குகிறார்கள். அழிந்து விடா வண்ணம் வேலியிட்டு காக்கிறார்கள். விளைவாக ஒரு சில ஆண்டுகள் வளர்ந்த தென்னை அவர்களுக்கு இள நீர்களையும் தேங்காய்களையும் தருகிறது. வீடுகள் அமைக்க ஓலை கீற்றுகள் தருகிறது. இயற்கையின் இவ் அன்பளிப்பை உற்று பார்த்தால் பசுக்களும் எருமைகளும் தென்னை மரங்களும் நன்றியின் சின்னங்களாக விளங்குவதை ஊகிக்கலாம். மனிதன் செய்நன்றி மறவாமல் இருத்த வேண்டும். திருவள்ளுவ மேதை செய்நன்றி அறிதல் என்ற தலைப்பிட்டு 10 குறட்பாக்கள் எழுதியிருக்கிறார். மனிதனுக்கு வேண்டிய மிக முதன்மையான குணம் நன்றி என்பது நோக்கம். புகழ்பெற்ற இதிகாசங்களான மகாபாரதமும் ராமாயணமும் நன்றியை தன் பாத்திர படைப்பால் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. மகாபாரத கதையில் வரும் கர்ணன் பஞ்சபாண்டவர்களில் பெற்றெடுத்த குந்தி தேவி ஈன்றெடுத்த மூத்த மகன். ஆனால் கர்ணன் பஞ்சபாண்டவர் அறிமுகமாகாதவாறு, அவர்களின் மூத்த சகோதரன் என்று தெரியாதவாறு ஒரு தேரோட்டியிடம் வளர்கிறான். தேரோட்டியின் மகனாய் வளர்ந்த கர்ணனை ஒரு சோதனை காலத்தில் அவனுடைய தாய் சந்திக்கிறாள். அவனை அங்கத தேசத்திற்கு அரசனாக்கி தன் பெருந்தன்மையை காட்டிக்கொண்ட துரியோதனனை நன்றியோடு அவன் போற்றிக் கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் துரியோதனனுக்கும் பஞ்சபாண்டவருக்கும் போர் முழுகிறது. வாழ்வா சாவா என்று முற்றிவிடுகிறது. பஞ்சபாண்டவர்களின் உடன் பிறந்திருந்தாலும் தம்மை வளர்த்து காப்பாற்றி அங்கத தேசத்திற்கு அரசனாக்கிய துரியோதனன் பக்கம் நின்று போர் புரிகிறான் கர்ணன். இச்செய்தியை கேள்வியுற்ற அவன் தாய் குந்தி தேவி கர்ணன் அரண்மனைக்கு சென்று அவனை சந்தித்து அவனுடைய உண்மையான தாய் தான் என்று எடுத்துரைக்கிறாள். செய்தி கேட்டு கலங்குகிறான் கர்ணன். குந்தி தேவி கர்ணனிடம் ஒரு வரம் கேட்கிறாள். அவன் உடன் பிறந்தவர்களாகிய பஞ்சபாண்டவர் மேல் அவன் படையெடுக்கக்கூடாது.
தாயின் விருப்பத்தை கேட்டு தவிக்கிறான் கர்ணன். தன்னை பெற்றெடுத்த தாயா, தன்னை அரச பொறுப்புக்கு கொண்டு வந்த துரியோதனனா என்ற போராட்டம் கர்ணனுக்கு. முடிவில் குந்தி தேவியின் சொல்லை ஏற்காமல் செய்நன்றி உள்ளத்துடன் துரியோதனன் பக்கம் சேர்ந்திருந்து போரிடுகிறான் கர்ணன். போரில் மாண்டும் போகிறான். கர்ணனுடைய வரலாற்றை நன்றி குணத்திற்கு சான்றாக சொல்வது நம் வழக்கம். அவனை விட வேறு சாட்சி யார் இருக்க முடியும்?
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.